நானும் என்னுடைய பெயர்தான் மாயாவி, என்னுடைய தந்தையர் பேர் துந்திவி. எவனோ ஒருவன் வாலி இருக்கின்றான், பலசாலி, பலம் படைத்தவன். அந்த வாலி யானவன் என்னுடைய தந்தை துந்துபியை மடித்து விட்டான். அவனை விடுவேனா? விடவே மாட்டேன். இப்பொழுது சென்று அங்கே இருக்கின்ற வாலி இன்றோடு அவன் இங்கே காலி. வருகிறேன் அவனை நாடி. வாலி வருகிறேன்.
அட்டியே பாலி.
அடே வாலி, எங்கே இருக்கின்றாய்? உன்னிடத்திலே சரியாக சமர் செய்ய வந்திருக்கிறேன். இந்த மாயாவி, இந்த மாயாவி உன்னால் வெல்ல முடியுமா? எங்கே இருக்கின்றாய்? அடே வாலி, இன்று
அட்டி இன்றி மட்டுத்தனமாக என் தம்பி நட்டி நட்டி பேசும் புத்தி பயலை யார் ராணி?
நான் யார் தெரியுமா? நான் தான் துந்துவியுடைய மகன் மாயாவி.
அடே கொம்பு மலச்சம் பிள்ளையா, அசகாய ராட்சிதன் பேர பிள்ளை.
ஆமா, நான் உன்னிடத்தில் சமர் புரிய நான் வந்திருக்கிறேன்.
எங்க வந்த? என்னது சண்டைக்கு?
சண்டைக்கு வந்திருக்கிறா? அடே
ஏய், கொம்பு முளைச்சவனே செத்துட்டான் என் கையில. நீ எனக்கு ஏமாத்திரண்டா. உன் தந்தை சமருக்கு வந்தான், வேண்டாம் என்று உரைத்தேன், நல்லதை உரைத்தேன், கேட்கவில்லை.
உரைத்தேன்,
பிடிவாதமா சமருக்கு வந்தான், எடுத்தேன் உடைவாளை அறுத்தேன், சிரத்தை ஆகாயத்தில் வீசினேன்.
வீசினாய். ஏ வாலி, ஏய் ஏய்
ரிஷிமுக பருவத்தை நோக்கி சென்றது. முனிவர்களாம் தவம் செய்கிறார்களே, அங்கே விழுந்தால் நமக்குள்ள ஆபத்து, தடுக்க வேண்டும் என்று பறந்தேன்.
ஏய் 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 ஏய்
ஆனால் தவறிவிட்டது. முனிவர் தவத்தை அளித்தது, சாபத்தை கொடுத்தார். இந்த சிரத்தை அறுத்து வீசியவன் இன்று போக மீண்டும் ரிஷிமுக பருவத்தில் அவன் பாதம் பட்டால் அவன் சிரம் ஆயிரம் தூங்கலாக போக வேண்டும் என்று உன் தந்தையா ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறேன்.
பட்டால்
அது போகட்டும், செய்ய வேண்டிய ஈம சடங்கு செய்தாயா?
நான் செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை அத்தனை நான் செய்து முடித்து விட்டேன். ஏய், இப்பொழுது நான் சமருக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய தந்தை துந்திபியை நீ கொண்டு விட்டே அல்லவா? ஆகையால் என் தந்தைக்காக வரைந்து நான் வந்திருக்கிறேன் வீரனாக. வேண்டுமென்றால் அடே வாலி, வாடா என்னுடன் சமருக்கு. உன்னால் முடிந்தால் என்னை வெல்.
தாய் மாயாவி, சொல்வதை கேள்.
ஏய் ஏய்
உன்னை பார்த்தால் எனது மகன் அங்கதன் போன்று காட்சியளிக்கிறாய்.
ஏய் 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 முடியாதா இந்த இடத்தை விட்டு உன்னால் உன்னை வெல்லாமல் நான் போவதே கிடையாது.
உன்னோடு நான் சமர் செய்தால் அது நல்லதல்ல. போய்விடு, உனக்கு உயிர் சண்டைக்கு தயார், வாடா.
ஏய், வாடா சமருக்கு சண்டை.
ஏண்டா ஏன் சண்டை நிறுத்தின?
அடே வாலி, ஏன் சண்டை நிறுத்தின தெரியுமா? இது உன்னுடைய இடத்திலே நீ சண்டை இடுகிறாய்.
ஓ,
ஆனால் இந்த இடம் நீயும் நானும் சமர் புரிய இடம் போதாது.
இந்த இடம் போதாது சண்டை செய்ய.
இந்த இடம் போதாது சண்டை செய்ய.
ஆ,
அதோ பார்த்தாயா, வடக்கே வெகுதூரம் பிளதுவாரம் இருக்கிறது.
வடக்கே உள்ள பிளதுவாரம்.
அந்த பிளதுவாரம் வந்தால் நீ நானும் சமர் புரியலாம். உன்னால் முடிந்தா வர வேண்டும்.
ஆ,
ஆ, என்னிடத்துல வாடா நீ சண்டைக்கு.
அங்க வரேன்.
ஆ, அங்கே அவ்வளவுதானே, சீக்கிரம் வந்து சார்.
போட போட போடா. சின்ன பயலா இருந்தாலும் தந்திரமா ஏமாற்றிட்டாயா? வடக்கே உள்ள பிளந்தோரம் போவதா இருந்தாலும் வருவதா இருந்தாலும் ஓர் வழிதான் உள்ளது. அங்கே சென்று நான் அவனோட சம செய்யும் நேரத்தில் மீண்டும் என்னை ஏமாற்றி வெளியே வந்தால் அவன் தந்திரசாலி, பல வடிவத்தில் வருவான். கூடாது, அவனை வெளியே வரவிட வழி கூடாது. அங்கே சென்று நான் அவனை அடித்து விடுத்து முறையிலும் வாய்ப்படிக்கு ஒருவன் காவல் வைக்கணும். யாரை வைக்கலாம்? ஆ, என் தம்பி இருக்கிறான் சுக்கிரிமன். தம்பி சுக்கிரிமா,
எத்தனை பொழுது என்னை எதிர்ப்பவன் யாரவன்? அவன் என்பன போலவன் எண்ணினேன் அவன் யாரவன்?
எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும், எத்தனை பொழுது என்னை எதிர்ப்பவன் யாரவன்? அவன் என்பன போலவன் எண்ணினேன் அவன் யாரவன்?
கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாழைக்கு தம்பியாக சுக்கிமன் பெற்று குறையில்லாமல் நலமுறை வாழ்ந்து வருகிறேன். எனக்காக அண்ணன் வாலி தம்பி வரணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். என் தம்பி காண வேண்டும், என் அண்ணனை காண வேண்டும். அண்ணா
சுக்கிரிமா, என்ன இது? என் தம்பியை காணவில்லையே, எங்கு சென்றிருப்பான்? சுக்கிரிவா, சுக்கிரிவா,
அண்ணா அண்ணனே உன் பாதம் போற்றி.
அடியால் என்ன சீரமும் தாழ்த்தி அண்ணனே உந்தன் பாதம் போற்றி.
அண்ணா, உன் தம்பி சுக்கிரவன் அநேக வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
வாழ்க வளமுடன். சுக்கிரிவா, மாயாவின் சொல்லப்பட்ட அரக்கன் என்னோட சமருக்கு வந்தான்.
யார் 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 யாரு?
வந்தவனு சும்மா விட்டேனா? மாயாவி மாயாவி எதிர்த்து போராடினேன்.
மாயாவி
என் பாத்திரை கண்டு வடக்கே உள்ள பிளதுவாரத்துக்கு வா என்று போய்விட்டான். விடலாமா?
விடக்கூடாது அண்ணா.
ஆ,
மாயாவி வந்தால் அவனோடு சமர் செய்ய வேண்டும் என்று அண்ணா விட கொடுத்தால் போதும், அந்த மாயாவை நான் கொன்று விட்டு விடுகிறேன்.
ஏய், நில்றா, உனையான் அந்த வேலை.
ஏன்னா நான் போய் வரனா ஒரு ஆடி அவன் போயிட உயிர் விட நினைச்சாலும் போதும்.
பேஷ், உன் திறமையை நான் பாராட்டுகிறேன். சுக்ரீவா, அவன் யார்?
அண்ணா யார்
தந்திரசாலி, பல வடிவத்தில் வருவான். அண்ணவன் அழிக்க இந்த வாளியை தவிர வேறு யாராலும் முடியாது.
முடியாதா
எனக்கு ஒரு உதவி மட்டும் நீ செய்தால் போதும்.
அண்ணா? உதவியா அண்ணா?
ஆமா,
என்ன உதவி வேண்டும் செய்ய வேண்டும்?
பகைவன் அழைத்து வீடு திரும்ப பிறகு ஒரு வாய்ப்படைக்கு நீ காவல் மட்டும் இருந்தால் போதும்.
அப்படியா?
ஏனென்றால் என்னை ஏமாற்றி அவன் வெளியே வரக்கூடாது.
உண்மைதான்.
தடுப்பதற்கு நீ வாயற்புள்ள காவல் மட்டும் நமக்கே வெற்றி.
காவலாக இருக்கின்றன அண்ணா. வெற்றி ஆகட்டும்.
போ
ஏன் அண்ணா ஏன் நின்று விட்டா? என்ன காரணம்
சுக்ரீவா, நான் செல்வதோ பகைவனை சந்திக்க.
அண்ணா? ஆமா,
வாரம் ஒன்றாகலாம், மாதம் இரண்டாகலாம், வருடம் மூன்றாகலாம், எத்தனை ஆண்டு கழித்தாலும் சரி, பகைவனை அடித்து வீடு திரும்ப வரையிலும் நீ வாய்ப்படைக்கு தான் காவல்.
காவல் இருக்கின்றேன் அண்ணா.
ஆணையிடுவது அண்ணன், செய்து முடிப்பது ஜாக்கிரதை.
ஆமா, உன் வார்த்தைக்கு உடைய தம்பி அண்ணா. ஆகட்டும். என்ன இது? இப்படி அண்ணன் வாலி மாயாவி கொள்வதற்கு போதுவாத்து வழியாக சென்றிருக்கிறார். இந்த நற்செய்தியை மனவிருக்கின்றால உரிமை என்று சொல்ல வேண்டும். கண்ணா உரிமை.
தேடி தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தேடி தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு, இறைவனை நாடு இன்னிசை நாடு, நெறிமுறை கூறிடும் அருள்நெறி கூறு.
எடிதந்தானடி தில்லையிலே அதை பாடவந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு அருள் நெறி கூறும் அறநெறி தாரும் தேடிதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்,
ஏட்டினில் பூவரை எழுத வைத்தார்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தாய், அங்கே பாட்டிலும் அவனே வாழ வைத்தாய், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தாய்,
நாட்டையும் தமிழையும் நமக்களித்தார்.
தமிழ் வாழ வைத்தாய், சமயத்தை உள்ளதை
வழங்கிவிட்டார்.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை அவனின் நீதியும் நடப்பதில்லை.
எடிதானடி தில்லையிலே.
சம்பந்தரும் சுந்தரருமே கூடி அருளுடன் பாடியே தேவாரமே.
அப்பாரு சுந்தரரும் சம்பந்தருமே கூடி அருளுடன் பாடிய தேவாரமே.
சுந்தரரும் சம்பந்தருமே அருளுடன் பாடியே தேவாரமே. எப்புவி அனைவரும் உணர்ந்திடவே,
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே
எப்புவி அனைவரும் உணர்ந்திடவே அவன் தோழனே பெருங்குணமே.
எடுத்தானடி தில்லையிலே.
வணக்கம். நிலத்திற்கு அடி என்பார் நெல்லும் கருமம், குலத்திற்கு அடி என்பார் தாமரை, பெண்மை நலத்திற்கு அடி என்பார் ஞானம். அத்தன்மை போல் நானும் பெண்ணாக பிறந்து இந்த கிஷ்கிந்தை ஆளக்கூடிய இளையர்க்கு மனைவியாக உரிமை என்று பேரில் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, தினந்தோறும் என்னுடைய கணவர் பார்க்க வேண்டும். சுவாமி
என்ன இது? மனைவி உரிமையா பார்க்க வேண்டும் என்று விரைந்து வருகிறேன். மனைவி காணவில்லையே, எங்க சென்றிருப்பார்?
அத்தான் அத்தான், ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல்ல காலை பொழுது நல்ல காலை பொழுது.
ஒன்றுமே புரியவில்லையே.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது.
ஆலயமாகும் மங்கை மனது அதை அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல்ல காலை பொழுது நல்ல காலை பொழுது.
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மானம் என்னும் வேலி தன் வேலி.
அப்படியா உரிமை?
மன்னன் இட்ட தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி கல்வேலி.
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மானம் என்னும் வேலி தன் வேலி. இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம்.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம்,
இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியின் நின்னதி.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி. அதில் அன்றாடு கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது.
பாராட்டி தொட்டில் தந்த வாட்டி தாராட்டி.
கற்று தந்த பாட்டி தாலாட்டி, தொட்டில் தந்த பாட்டி பாராட்டி.
பாராட்டி தொட்டில் தந்த வாட்டி தாராட்டி. இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம்.
ஆஹா, அப்படியா?
இளமையில் ஒரு பாவம், முதுமையில் ஒரு ராகம்,
இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம். நாயகன் கைகளில்
ஆடிடும் நாயகி ஆலயமாகும் மங்கை மனதி.
அன்பு மனைவி, ஆசை மனைவி, உரிமை வழங்குகிறேன். என மனதார வார்த்தையில தான் வாழ்த்துகிறேன்.
கண்ணே உரிமை, நீ பல்லாண்டு பல்லாண்டு பரவ நூறாண்டு நலமா இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் நான் வணங்கும் ஆண்டவனை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி அங்கே என்னங்க, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா,
எப்படி தெரியுமா?
எப்படி?
உங்களை பார்க்கும் பொழுது என்னோட மனசே மாறிவிட்டதுங்க.
அப்படி?
வானத்து பெண்ணிலா, காடு பாடு பெண்ணிலா, காதல் ஒரு மட்டு நிலா.
ஆஹா, அப்படியா? ஏ
உங்களை அடிக்கிறது பெண்ணிலாங்க. என்னங்க எப்படி தெரியுமா?
கண்டி, எப்படி?
ஏ யுயா யுயா.